அனைவருக்கும் வணக்கம். sweetmaths channel சார்பாக உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். மூன்றாம் வகுப்பு இரண்டாவது பருவம் கணக்கில் அலகு 2 அமைப்புகள். இன்றைக்கி அமைப்புகளில் எண்களின் அமைப்புகள் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இப்போது எண்களில் நம்ம ஒரு எண்ணும் ஒரு எண்ணும் கூட்டும்போது அது என்ன எண் கிடைக்கும்? அப்போது ஒற்றை எண்ணும் ஒற்றை எண்ணும் கூட்டும்போது நமக்கு என்ன எண் கிடைக்கும்? இரட்டை எண்ணும் இரட்டை எண்ணும் கூட்டும்போது நமக்கு என்ன எண் கிடைக்குங்கிறதா நம்ம இன்றைக்கி கூட்டலில் நம்ம அமைப்புகளில் நம்ம பார்க்க போகிறோம். ஒற்றை எண்களை மற்றும் இரட்டை எண்களை கூட்டுவதிலும் கழிப்பதிலும் உள்ள அமைப்புகளை நாம் அறிவோம். பின்வரும் எண்களை கூட்டுக. இப்போ ஃபஸ்ட்டு கணக்கு பாருங்க. 22. 22ங்கிறது ரெட்டை எண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. அது எப்படி ரெட்டை எண்? அப்போது 1ங்கிற இடத்துல 2 4 6 8 0 இதில் முடிஞ்சிருந்துருக்கணும். இந்த 1ங்கிற இடத்துல 2 4 6 8 0 அப்படிங்கிற எண்ணில் முடிஞ்சிருந்துச்சுன்னா அது இரட்டை எண். அப்போது 22 அப்படிங்கிறது இரட்டை எண். 32ங்கிறது இரட்டை எண். அப்போ இந்த இரண்டு எண்களும் கூட்டும்போது 2 2 4 2 3 5. அப்போ விடையும் நமக்கு எதில் கிடைக்குது? இரட்டை எண்ணில் தான் கிடைக்கிது. ஒரு இரட்டை எண்ணையும் இரட்டை எண்ணையும் கூட்டும்போது விடை நமக்கு என்ன கிடைக்குது? இரட்டை எண்களில் கிடைக்குது. இப்போது செகண்ட் கணக்கு பாருங்கள். 73. 73ங்கிறது இந்த 1ங்கிற இடம் இடமதிப்பு. இந்த 1 இடத்துல 1 3 5 7 9 அந்த மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த எண்களில் முடிஞ்சிருந்ததுன்னா அந்த எண் ஒற்றை எண். இந்த 1ங்கிற இடத்துல 1 3 5 7 9 அப்படி முடியிருந்ததுன்னா அந்த எண் ஒற்றை எண். அப்போது 73ங்கிறது ஒற்றை எண். 85ங்கிற எண்ணும் ஒற்றை எண். அப்போது ஒற்றை எண்ணையும் ஒற்றை எண்ணையும் கூட்டும்போது நமக்கு என்ன எண் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். 3 5 கூட்டும்போது 8, 7 8 கூட்டும்போது 15. அப்போ விட நமக்கு இரண்டு எண்களும் கூட்டும்போது எவ்வளோ கிடைக்கிது? 158. அப்போ இந்த இங்கே 1ங்கிற இடத்துல 8 இருக்கிறதுனால அப்போ இந்த எண் இரட்டை எண். ஒரு ஒற்றை எண்ணும் ஒற்றை எண்ணும் கூட்டும்போது விட நமக்கு என்ன கிடைக்குதுல? இரட்டை எண்களை விட நமக்கு கிடைக்குது. இப்போ மூன்றாவது கணக்கு பாருங்க. மூன்றாவது கணக்கு 755. இப்போ நம்ம ஒன்றுங்கிற இடத்துல ஐந்துங்கிறதுனால இந்த எண் என்ன எண்? ஒற்றை எண். இப்போது 286. இப்போ 6 அப்படிங்கிற இந்த ஒன்றுங்கிற இடத்துல என்ன இருக்குது? 6 இருக்கிறதுனால இந்த எண் இரட்டை எண். அப்போது ஒற்றை எண்ணையும் இரட்டை எண்ணையும் கூட்டும்போது நமக்கு என்ன எண் கிடைக்குது? 5 6 11, மீதி 1, 6 6 8 14, மீதி 1, 8 8 2 10, 1041. 1041ங்கிறது ஒன்றுங்கிற இடத்துல ஒன்று இருக்கிறதுனால இந்த எண் என்ன எண்? ஒற்றை எண். 1041ங்கிற எண் ஒற்றை எண். ஒரு ஒற்றை எண்ணையும் இரட்டை எண்ணையும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்குது? ஒற்றை எண் தான் கிடைக்குது. அப்போது இதே மாதிரி இந்த அமைப்பை நம்ம அட்டவணையாக பார்க்கலாம். நம்ம இப்போ கூட்டி போட்டோம் இல்லைங்களா? இப்போ அதை நம்ம அட்டவணைப்படுத்தலாம். ஒற்றை எண்ணும் ஒற்றை எண்ணும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்குது? இரட்டை எண் கிடைக்குது. அப்போ இங்கே விடை என்ன கொடுத்துருக்காங்க? இரட்டை எண்ணில் கொடுத்துருக்காங்க. அப்போ இரட்டை எண் விடை கிடைக்கணும்னா இரட்டை எண் இரட்டை எண் கூட்டும்போது தான் நமக்கு இரட்டை எண் கிடைக்கும். இரட்டை எண் இரட்டை எண் கூட்டும்போது நமக்கு என்ன விடை கிடைக்கும்? இரட்டை எண் கிடைக்கும். அப்போது ஒற்றை எண்ணையும் கூட்டும்போது இங்கே என்ன எண் கூட்டும்போது நமக்கு இங்கே என்ன எண் கிடைக்கும்? ஒற்றை எண் கிடைக்கணும். அப்போது ஒற்றை எண்ணும் இரட்டை எண்ணும் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்குது? ஒற்றை எண் கிடைக்குது. ஒற்றை எண்ணும் இரட்டை எண்ணும் கூட்டும்போது விட நமக்கு என்ன கிடைக்குது? ஒற்றை எண் கிடைக்குது. அப்போது இரட்டை எண்ணையும் இங்கே எந்த நம்பர் கூட்டும்போது நமக்கு ஒற்றை எண் கிடைக்கும்? இரட்டை எண்ணையும் ஒற்றை எண் ஒற்றை எண் கூட்டும்போது நமக்கு என்ன கிடைக்கும்? ஒற்றை எண் தான் கிடைக்கும். இப்போ இது கூட்டல்ல பார்த்தோம். இது இப்படியே நம்ம கழித்தல்ல எப்படி போடலான்னு பாருங்க. நம்ம கூட்டல்ல அட்டவணையை பார்த்தோம். இப்போ கழித்தல்ல கழிக்கும் போது எப்படி வருதுங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். பின்வரும் எண்களை கழிக்கவும். 756 அப்படிங்கிறது இரட்டை எண், 252ங்கிறதும் இரட்டை எண். அப்போது இந்த 756லேருந்து 252 நம்ம கழிக்கணும். அப்போ இரட்டை எண்லேருந்து இரட்டை எண் கழிக்கும்போது 6லேருந்து 2 போச்சுன்னா 4, 5லேருந்து 5 போச்சுன்னா 0, 7லேருந்து 2 போச்சுன்னா 5. அப்போ விடை வந்து நமக்கு 504 கிடைக்குது. 504ங்கிறதும் இரட்டை எண். அப்போது ஒரு இரட்டை எண்லேருந்து மற்றொரு இரட்டை எண்ணை கழிக்கும் போது விடை நமக்கு என்ன கிடைக்குது? இரட்டை எண்ணில் கிடைக்குது. இப்போ செகண்ட் கணக்கு பாருங்கள். 895, 5 அப்படிங்கிறது ஒற்றை எண். அப்போ இந்த நம்பர் 895ங்கிறது ஒற்றை எண். 253 அப்படிங்கிறதும் ஒற்றை எண். அப்போ ஒரு ஒற்றை எண்ணிலிருந்து இன்னொரு ஒற்றை எண்ணை கழிக்கும்போது கழிக்கலாம் பாருங்கள். 5லேருந்து 3 போச்சுன்னா 2, 9லேருந்து 5 போச்சுன்னா 4, 8லேருந்து 2 போச்சுன்னா 6. அப்போ விட நமக்கு என்ன கிடைக்குது? 642. அப்போ 2ங்கிறத 1ங்கிற இடத்துல 2 இருக்கிறதுனால அப்போ இது இரட்டை எண். அப்போ ஒற்றை எண்ணிலிருந்து ஒரு ஒற்றை எண்ணை கழிக்கும் போது விட நமக்கு என்ன கிடைக்குது? இரட்டை எண் கிடைக்குது. இப்போ மூணாவது கணக்கு பாருங்கள். 497 ஒற்றை எண். அப்போது 497 எதில் 432 கழிக்கிறோம். கழிக்கும்போது 32, 432ங்கிறது இரட்டை எண். இப்போ 497 ஒற்றை எண், 432 இரட்டை எண். ஒற்றை எண்ணிலிருந்து இரட்டை எண்ணை கழிக்கும்போது 7லேருந்து 2 போச்சுன்னா 5, 9லேருந்து 3 போச்சுன்னா 6, 4லேருந்து 4 போச்சுன்னா 0, 65. அப்போ 65ங்கிறது ஒற்றை எண். அப்போது ஒரு ஒற்றை எண்ணிலிருந்து ஒரு இரட்டை எண்ணை கழிக்கும்போது விட நமக்கு என்ன கிடைக்குது? ஒற்றை எண்ணு கிடைக்குது. இப்போ இதே அட்டவணையை எப்படி உருவாக்குறதுன்னு பாருங்க. ஒற்றை எண்ணிலிருந்து ஒரு ஒற்றை எண்ணை கழிச்சோம் அப்படின்னா விட நமக்கு என்னது? இரட்டை எண். அப்போ இரட்டை எண்ணிலிருந்து மற்றொரு இரட்டை எண்ணை கழிக்கும் போது நமக்கு விட என்ன கிடைக்குது? இரட்டை எண் கிடைக்குது. அடுத்து ஒற்றை எண்ணிலிருந்து இரட்டை எண்ணை கழிக்கும் போது விடை நமக்கு என்னது? ஒற்றை எண். அப்போ இரட்டை எண்ணிலிருந்து ஒற்றை எண் கழிக்கும் போது விடை வந்து என்ன கிடைக்குது? ஒற்றை எண் கிடைக்குது. இது உங்களுக்கு நல்லா புரிஞ்சிருக்கும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.